கைஸ், ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆன கோலங்கள் சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். எம் திருச்செல்வம் டைரக்ஷனில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் இந்த சீரியல் வந்து வெற்றிகரமாக ஓடிச்சு. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ இருந்தப்போ கூட அந்த சீரியலை வந்து நான் விரும்பி பார்த்துருக்கேன். அதே மாதிரி நைன்டிஸில் பிறந்தவங்களும் இந்த சீரியல் விரும்பி பார்த்துருப்பாங்க. வாங்க, அப்போ எப்படி இருந்தவங்க இப்போ எப்படி இருக்காங்க அதை பற்றி பார்க்கலாம்.
கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள், கோலங்கள் கோலங்கள் அழியாத கோலங்கள். பெண்ணே எழுது புது கோலம் எழுது, பெண்ணே எழுது புது கோலம் எழுது. ஆண் என்பதும் பெண் என்பதும்.